உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி எட்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான காலம் நெருங்கிவிட்டது என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கு. அதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக முடிச்சிருச்சு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் லெபனானுடைய சில பகுதிகள் மேலேயும் காசாவுடைய பல்வேறு பகுதிகள் மேலேயும் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் பல நபர்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் வெஸ்ட் பேங்க்ல போராடி கொண்டிருந்த அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு சகோதரியை இஸ்ரேலுடைய துருப்பு சுட்டு கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, சமீபமாக லெபனானுடைய இரண்டு பகுதிகளை நோக்கி இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இதில் பல நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இந்த இடங்கள் இரண்டு இடங்கள் இரண்டுமே கிராம பகுதிகள். ஒன்று ஃபுரூன், இன்னொன்று வந்து சுரீஃபா என்று சொல்லக்கூடிய இரண்டு இடங்கள். இந்த ஃபுரூ சுரீஃபா என்று சொல்லக்கூடிய கிராம பகுதிகளில் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அதிகமான குழந்தைகள், பெண்கள் இறந்து இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய பத்து இலக்குகளை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மற்றொரு செய்தியும் வருது. இன்னொரு பக்கம் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹலிமா அல் ஷாத் என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம். ஸோ இந்த பள்ளிக்கூடத்தில் அகதிகளாக தங்கி கொண்டிருந்தவர்கள் மேலே இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் பல குழந்தைகள், பெண்கள் இறந்திருக்கிறாங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் கிட்டத்தட்ட பத்து நாட்களாக வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. பல வீடுகள், பல குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஜெனின் முகாம், ஜெனின் ரெஃப்யூஜி கேம்ப் மேலே தாக்குதல் நடத்துனதுல பல நபர்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இனப்படுகொலைக்கான இன்டென்ட் என்பது முழு வீச்சோடு நடந்துட்டு இருக்கு. இதுல துயரமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இன்னைக்கு பல குழந்தைகள் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. கா இஸ்ரேல் எந்தவித உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் என்ப என்ற எந்த விஷயத்தையும் இஸ்ரேல் வந்து இன்னைக்கு காசா பகுதிக்குள்ள அனுமதிக்காதனால, குறிப்பாக வெஸ்ட் பேங்க் போன்ற பகுதிகளில் அனுமதிக்காதனால குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இறந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்றைய காலையில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சின்ன பையன் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உடல்லாம் மெலிந்து பதினோரு மாதங்கள் உணவு கிடைக்காமல், சரியான மருத்துவம் கிடைக்காமல் இன்றைய காலையில இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சிறுவன் இறந்திருக்காங்கிற செய்தி வருது. அப்ப நாம் மீண்டும் சொல்வது போலத்தான் சொல்கின்றோம், இங்கே போர் சூழல் என்பதை தாண்டி உணவு பற்றாக்குறை, ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் நீரிழிவு போன்ற நோய் தொற்று காரணமாக பல குழந்தைகள் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. ஸோ இந்த அடிப்படையில் தான் போலியோ தாக்குதல் என்பது காசாவுடைய பகுதியில் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து கடந்த வாரங்களில் முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ அதை தொடர்ந்து போலியோ சொட்டு மருந்து என்பது யூனிசெஃப், அது மாதிரி WHO போன்ற அமைப்புகள்லாம் காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து மூன்றாவது நாளாக கொடுக்க ஆரம்பிச்சு வெற்றிகரமாக அல்ஹம்துலில்லாஹ் பல மில்லியன் குழந்தைகளுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. இருந்த போதும் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. மாறாக அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை விரிவுபடுத்தி பரவக்கூடிய ஒரு வேலையை தான், வெடிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்குது. அங்கங்கே அந்த கழிவு நீரை பரப்பி விட்டுட்டு இருக்குது, நோய் தொற்று அதிகமாக பரவணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற செய்தியை வந்து WHO முன் வச்சுட்டு இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த மக்கள் இறக்க வேண்டும் என்பதில் இஸ்ரேல் கண்ணு கருத்துமா இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலுடைய கொடூரமான மற்றொரு திட்டம் இன்னைக்கு அமல்படுத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். என்ன திட்டம்னா, காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நாடு கடத்த வேண்டும். இந்த திட்டம் ஆல்ரெடி வந்து இவங்க செயல்படுத்த பல வழிகளை முயற்சி செஞ்சாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்க துருப்புகள்லாம் ஒன்றா சேர்ந்து மேற்கு கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி, காசாவுடைய மெரின் பகுதிகள், இந்த பகுதிகளில் செயற்கையான ஃப்ளோட்டிங் பிரிட்ஜுகளை கட்டி அதன் வழியாக காசா மக்களை எல்லாமே உணவுப் பொருட்கள், உதவுப் பொருட்களை கொடுக்குறவங்க பேரில் அவர்களை நான் அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் வழியாக கடத்தி பல்வேறு நாடுகளில் கொண்டு போய் சிதறடிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டாங்க. அது தோல்வி அடைஞ்சிருச்சு. அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜு கிட்டத்தட்ட உடஞ்சி தண்ணிக்குள்ளே மூழ்கிருச்சு அப்படிங்கிற கடந்த வார செய்திகளை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு என்ன மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, காசா பகுதி, பலஸ்தீன் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஜோர்டான், எகிப்து இந்த நாடுகளில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் பல்வேறு பலஸ்தீன மக்கள் எல்லாமே நக்கபா என்ற நடவடிக்கை வழியாக வெளியேற்றப்பட்டார்கள். இன்றைக்கும் ஜோர்டான்லையும் எகிப்திலும் இருக்கக்கூடிய பல மக்கள் எல்லாமே பலஸ்தீனை பூர்வகுடியாக கொண்ட மக்களாக காணப்படுறாங்க. ஸோ அதே எண்ணத்தோடு இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, எகிப்து வழியாகவும் இந்த ஜோர்டான் வழியாகவும் மக்களை எல்லாமே வெளியேற்ற வேண்டும், அங்கே போய் குடியமர்த்த வைக்க வேண்டும், அவர்களை நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட்டோட தான் இன்னைக்கு இன்னைக்கு ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறார்கள் காசா மக்களை. அவர்கள் நிலம் இல்லாமல், தங்க இடமில்லாமல் அகதிகளாக இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த கஷ்டமான துயரமான காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வேலையில் தான் நேற்றைய தினம் கோலன் ஹைலைட்ஸ், இது வந்து ஜோர்டான் பக்கத்தில் இருக்கு. இது மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் சில நபர்கள் இறந்திருக்கிறாங்க. பல நபர்கள் இந்த ஜோர்டானுடைய அந்த எல்லை, அந்த கோலன் ஹைலைட்ஸுங்கிறது ஜோர்டானுடைய எல்லை. ஸோ அங்கிருந்து ஜோர்டானுக்குள்ள தள்ளி விடுவதற்கான முயற்சி ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் முனாஃபிக் நயவஞ்சக தன்மை பிடித்த இந்த ஜோர்டானுடைய அரசர் இரண்டாம் அப்துல்லாவுக்கு அறிவு வந்திருக்கு. அறிவு வந்திருக்குன்னா சுயநல அறிவு, சுய சிந்தனையோடு இந்த மக்களுக்கு நம்ம செய்யணும், சேவை ஆற்றணும், இறைவனுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற நிலை கிடையாது. நம் நாட்டுக்கு பாதிப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும், நம் நாட்டை விழுங்கிட்டா என்ன பண்றதுங்கிற அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கு. முதல் முறையாக என்ன சொல்லுதுன்னா, ஜோர்டானுக்குள்ள இந்த காசா பலஸ்தீன் மக்களை எல்லாம் அனுப்புனீங்கன்னா போர் சந்திக்க வேண்டியிருக்கும், போரை நாங்கள் தொடுக்கக்கூடிய சூழல் உருவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜோர்டானுடைய எஃப்எம் ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னைக்கு செய்தி விட்டுருக்கிறாரு. அப்ப இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் எகிப்துடைய எல்லை, இவ்வளவு நாள் வந்து பாதுகாக்கப்படாத அந்த எகிப்துடைய எல்லை, கோழைகளாக எகிப்துடைய இராணுவம் நின்று கொண்டிருந்த அந்த ரஃபாவுடைய எல்லையில இன்னைக்கு அந்த எகிப்துடைய சீஃப், இராணுவ சீஃப் இருப்பார்ல, அவர் வந்து விசிட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறார். காரணம், அந்த எல்லை வழியாகவும் இந்த காசா மக்களை எல்லாமே இந்த ரஃபா மற்றும் பல்வேறு எல்லை, குறிப்பாக பிலடெல்பியா காரிடார் இது வழியாக கூட காசா மக்களை எல்லாம் எகிப்து வழியாக வெளியே துரத்தணுங்கிற முயற்சியில் இன்னைக்கு இஸ்ரேல் ஈடுபட்டு இருக்கு. அப்ப நிச்சயமாக இந்த இரண்டு நாடுகளும் செய்யக்கூடிய இந்த வேலை என்பது ஒரு பெரிய பெரிய ஒரு நயவஞ்சகத்தனம். இதற்காக பதில் நிச்சயமாக இறைவன்ட்ட கூறணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்து இந்த பிலடெல்பியா காரிடார், இது குறித்து தான் சின்பட்டுடைய முன்னாள் தலைவர் ஒருத்தர் இன்னைக்கு கடுமையான முறையில் நெத்தன்யாகு சாடுறாரு. பிலடெல்பியா காரிடார் வழியாக இந்த ஹமாஸுக்கு ஆயுதங்கள் போதும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அந்த இடத்த பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஆயுதங்களும் போல வெட்டியாக இன்னைக்கு பிலடெல்பியா காரிடார் வழியாக நின்று கொண்டு ஒரு துருப்புக்களை போட்டு ஒரு அடாவடித்தனத்தை இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு சின்பட் உளவு பிரிவு, இது வந்து சின்பட்டுனா லோக்கல்ல இருக்கக்கூடிய உளவு பிரிவு, மொசாதுங்கிறது இன்டர்நேஷனல் அளவில் உளவு செய்திகளை எடுக்கும், சின்பட் உள்நாட்டுடைய உளவு பிரிவு. ஸோ இதோடைய முன்னாள் தலைவர் இன்னைக்கு நெத்தன்யாவை கடுமையான முறையில் சாடி இந்த போர் நிச்சயமாக விரிவடைந்தால் இஸ்ரேலுக்கு அழிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கூட இன்னைக்கு நெத்தன்யாவு கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஹமாஸ் மற்றும் காசா மக்கள் மேல ஒரு பழியை தொடர்ந்து இந்த இஸ்ரேல் துருப்புக்கள், இஸ்ரேலுடைய இராணுவம் விளை விளைவிச்சுட்டே இருந்துச்சு. என்னன்னா, பணைக்கைதிகளை கொல்வதில் ஹமாஸும் அந்த மக்களும் உடந்தையாக இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாட்டை சார்ந்த பணைய கைதிகளை தேடி தேடி கொலை செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த குற்றச்சாட்டை பரப்பின ஒரு நபர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஆரம்பத்தில் நாங்கள் வந்து ஹமாஸ் அமைப்பு வந்து குழந்தைகளெல்லாம் படுகொலை செஞ்சிச்சுன்னு சொல்லக்கூடிய போலியான செய்தியை தவறுதலாக நான் பரப்பிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அப்பாலஜியை வந்து இன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. ஆனால் அதை தாண்டி இஸ்ரேலுடைய துருப்புக்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு பதிலடியாக ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல வந்து துருக்கி துருக்கி வந்து அவங்களுடைய பாரம்பரியம், துருக்கி தான் அவங்களுடைய பூர்வீகம். ஆனால் துருக்கியிலேருந்து அமெரிக்காவில் வந்து குடியேறி அமெரிக்க குடிவாசியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூக ஆர்வலர். இந்த பெண்ணு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு. இந்த பெண்ணுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜலா ஜ ஜனாலூன் எஸ்கி என்று சொல்லக்கூடிய பேர், ஜனாலூன் எஸ்கி. ஸோ இந்த பெண் என்ன ஆயிருக்கு, வெஸ்ட் பேங்க்லேருந்து போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த போராட்டம் வந்து எந்த அளவு போயிருக்குன்னா, நிச்சயமாக இஸ்ரேல் துருப்புக்களுக்கு எதிராக மிகவும் அமைதியான முறையில் அந்த போராட்டத்தை இந்த பெண் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க குடியுரிமை பெற்ற பெண். இந்த பெண்ணை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த வெஸ்ட் பேங்குடைய பல்வேறு பகுதிகளில் இடிச்சுட்டு அந்த இடத்த அந்த வெக்கேட் ஆகக்கூடிய சமயத்தில் இந்த இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இந்த பெண் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செஞ்சிருக்குது இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு. இதற்கு அமெரிக்கா கள்ளமௌனம் காக்கிறது. அமெரிக்கா இது வந்து தெரியாம நடந்திருக்கும் என்ற அளவு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு கடக்க பார்க்குது. ஆனால் அமெரிக்கா குடியுரிமை பெற்ற பெண்ணாக இந்த பெண் காணப்படுறான். அப்ப யோசிச்சு பாருங்க, இஸ்ரேல் அமெரிக்க துருப்புகள் அமெரிக்க குடிமக்களை கொலை செஞ்சா கூட இன்னைக்கு இஸ்ரேலை கேள்வி கேட்பதற்கு ஒரு வக்கில்லாத அரசாக தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய அரசு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த அளவு இஸ்ரேலுக்கு இறங்கி கால் கழுவ முடியுமோ அந்த அளவு இன்னைக்கு வந்து அமெரிக்கா கால் கழுவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்க தேர்தல்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல, ஸோ இந்த தேர்தலில் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஈரான் மேலையும் ரஷ்யா மேலையும் இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. ஸோ இது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. எப்படி ஒரு இதனால் செய்ய முடியும்? ஒரு நிச்சயமாக ரஷ்யா மற்றும் ஈரானுக்கு எதிராக இருக்கிறாரு. சொல்லப்போனால் டொனால்டு ட்ரம்ப்பை கொலை செய்ய முயற்சி செய்தே ஈரானுடைய ஐஆர்ஜிசிங்கிற அளவு தான் இன்னைக்கு பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி டாலரை முழுமையாக வீழ்த்தக்கூடிய ஒரு இடத்துல தான் பிரிக்ஸ் செயல்பட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எப்படி இவங்களால வந்து அந்த விஷயத்தை செய்ய முடியும்னு சொல்லக்கூடிய அந்த வாதத்தை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு பஹ்ரைன் அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பு கொடுத்துருக்கு. என்னன்னா, ஈரான் நாட்டை சார்ந்த ஈரானுடைய குடியுரிமை பெற்று பஹ்ரைன்ல இருந்த பல்வேறு குற்றவாளிகள் சிறையில் இருந்த நபர்களை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இந்த அடிப்படையில் முதல் கட்டமாக நானூற்றி ஐம்பது நபர்களை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி விடுதலை செஞ்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு நபர்களை விடுதலை செஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களே ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேற்பட்ட நபர்களை விடுதலை செஞ்சிருக்கு. ஸோ பஹ்ரைன் ஈரானுக்கு எதிரான ஒரு நாடு, எதிரான விமர்சனம் மற்றும் ஈரானுக்கு எல்லா வகையிலும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலங்கள் இருபத்தி ரெண்டு காலங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு முழுமையாக ஆதரவு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெரிக்காவுடைய சப்போர்ட், ஈரானுடைய எதிர்ப்பு என்ற அளவு தான் பஹ்ரைன் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஏன் இந்த முடிவை மாற்றி அமைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா சில காரணங்கள் இருக்குது. முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இந்த கைதிகள்லாம் ஏன் கைது செய்யப்பட்டாங்கன்னா, அன்னைக்கு ஈரான் ஆதரிச்சாங்க, பஹ்ரைனுடைய அரசையும் மன்னரையும் எதிர்த்தாங்க. ஸோ அதற்காக சிறை வைக்கப்பட்டார்கள். ஸோ இதற்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா பிரிக்ஸில் சேர வேண்டும் என்ற ஆசை வந்து பஹ்ரைனுக்கு வருது. ஸோ பஹ்ரைனுக்கு வந்த பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அதற்கான முன்னெடுப்பை கொஞ்சம் முயற்சி பண்ணுறாங்க. இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்கான முன்னெடுப்பை முழுமையாக இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பஹ்ரைன் வந்து இன்னைக்கு பிரிக்ஸ்குள்ளே சேரணும் அப்படின்னா பிரிக்ஸ் சில விதிமுறைகளை வச்சிருக்கு. இப்போ பிரிக்ஸுடைய முக்கியமான ஆளுமைகளாக இருக்கக்கூடிய நாடுகள் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான். இந்த மூன்று நாடுகள் தான் முக்கியமான நாடுகளாக இருக்குது. ஸோ இதில் இன்னைக்கு ஈரானோடு நல்லுறவு இருந்தால் தான் பிரிக்ஸ்குள்ளே சேர முடியும் அப்படிங்கிற ஒரு வலுவான கோரிக்கையை ரஷ்யா மற்றும் சீனா இன்னைக்கு வந்து முன் வச்சிருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து பல்வேறு நாடுகளோட இந்த பஹ்ரைன் வந்து நல்லுறவுல இருக்குது. அந்த பஹ்ரைன் மட்டும் கிடையாது, பல நாடுகள், உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவுக்கும் அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் ஒரு நல்லுறவு ஏற்பட்டு பல்வேறு அமை அமைதிக்கான நிலைப்பாடு, நல்லுறவை பேணுவது என்ற முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதே போல் பஹ்ரைன் வித் ஈரான்னு சொல்லலாம், யூஏஇ வித் ஈரான்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் தான் இன்னைக்கு இந்த நாடு பஹ்ரைன் என்ற நாடு வந்திருக்குது. இன்னும் சில நாடுகளும் ஈரானோடு நல்லுறவில் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நல்லுறவு இருந்தால் தான் பிரிக்ஸ்குள்ளே வந்தால் ஆரோக்கியமான முறையில் செயல்படும் அப்படிங்கிறனால தான் இந்த முன்னெடுப்புகள் எடுக்கப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ஈரானுடைய கைதிகள் எல்லாத்தையும் பஹ்ரைன் விடுதலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்போ நல்ல இணக்கமான சூழலை வந்து இன்னைக்கு பிரிக்ஸ் எல்லா நாடுகள் மத்தியிலும் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.